HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்கீம் என்ன அப்படின்னா அன்புச் சோலை திட்டம். சரிங்களா? நம்ம சேனலில் Tamil Nadu scheme, central government schemes இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் தொடர்பாக தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்புச்சோலை திட்டம் அப்படிங்கிறது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு இந்த பட்ஜெட்டில் தான் வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள். சரிங்களா? இந்த ஸ்க்ரீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது யாருக்கான திட்டம் அப்படின்ட்டு. ஆமாங்க, மூத்த குடிமக்களுக்கான ஒரு திட்டம் தான் இது. இந்த திட்டத்தின் மூலமாக பத்து கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தைந்து மையங்கள் வந்து தொடங்கப்படும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இவை பெரும்பாலும் வந்து பகல் நேர மையங்களாக செயல்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலமாக மூத்த குடிமக்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் சைக்கலாஜிக்கலாகவும் இந்த சென்டர் மூலமாக சப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது அதுக்கான வேலைகளும் வந்து நடந்துட்டுருக்கு. சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.